மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? பிடிவாத குணத்தை விட்டு விட வேண்டும். ஏனென்றால் சூரியனுக்கு பிடிவாத குணம் அதிகம். எனக்கு தெரியும், நான் இப்படி தான் செய்வேன், அவன் இப்படி தான் சொன்னான், இந்த பொருள் நான் இப்படி தான் வாங்குவேன், அவர் என்கிட்ட இப்படி ஏன் பேசினார், இந்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தலைவலி இருக்கும், கொஞ்சம் சூரியனால் தலைவலி இருக்கும், பித்தம் அதிகமாக இருக்கும். நாலாம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவானால் நல்ல வருமானம் இருக்கும், வீட்டில் மாற்றங்கள் இருக்கும். சில பேர் சொந்த வீடை மாறுவாங்க, சில பேர் வாடகை வீட்டில் இருந்து இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு மாறுவாங்க. இந்த வீடு மாற்றுற வாய்ப்புகள் ஆரம்பிக்கும். சில பேர் ஸ்டேட் மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சில பேர் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். உங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கிற காலம் என்று சொல்லலாம். சுப செலவுகளும் இருக்கின்றது. மனைவியின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் நல்ல லாபம்தான். ஆனால் கொஞ்சம் பிடிவாத குணத்தை விட்டால் உங்கள் பொருள் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். பிடிவாதம் விட்டுவிட வேண்டும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பதவி கண்டிப்பாக இருக்கு. வர பதவி எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு இது வேண்டாம் அதுதான் கொடு அப்படின்னு எல்லாம் பேசாதீர்கள். வர்றதை எடுத்துங்க, நல்லா இருப்பீர்கள். பெண்களுக்கு, வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு நல்ல காலம். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு சுமாரான நல்ல காலம், நல்ல வருமானம் இருக்கும். பல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். உங்கள் தொழில் ஸ்தானத்தில் பல மாற்றங்கள் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். என பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
நீங்கள் தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். சனிக்கிழமை அரசியல்வாதியாக இருந்தால் சனி பகவானை கும்பிடுங்க. எல்லோரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அரச மரத்து அடியில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அரச மரத்து அடியில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் பல சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.